இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவைத் தேர்தல் நெருங்கும் நிலையில் மத்தியில் ஆட்சியை பிடிக்கப் போவது யார் என ஏபிபி நியூஸ் மற்றும் சி ஓட்டர் இணைந்து நடத்திய தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்பு முடிவுகள் வெளியாகியுள்ளன. கடந்த இரண்டு மக்களவைத் தேர்தல்களிலும் பாஜக வெற்றி பெற்ற நிலையில் அடுத்த தேர்தலிலும் ஆட்சியை பிடிக்க முனைப்பு காட்டி வருகிறது.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran Textiles.
பாஜகவுக்கு எதிராக எதிர்க்கட்சிகள் இணைந்து ஐஎன்டிஏஏ கூட்டணி அமைத்து ஆட்சியை பிடிக்க தீவிரம் காட்டி வருகின்றன. இந்த நிலையில் ஏபிபி மற்றும் சி ஓட்டர் இணைந்து நடத்திய கருத்து கணிப்பில் பாஜக கூட்டணி மூன்றாவது முறையாக ஆட்சியை கைப்பற்றும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. மொத்தமுள்ள ஐநூற்று நாற்பத்தி மூன்று மக்களவை தொகுதிகளில் பாஜக தலைமையிலான கூட்டணி இருநூற்று தொண்ணூத்தி ஐந்து முதல் முன்னூற்று முப்பத்தி ஐந்து இடங்கள் வரை வெற்றி பெற்று ஆட்சியை பிடிக்கும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. congress, திமுக உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் அடங்கிய ஐஎன்டிஏஏ கூட்டணி நூற்று அறுபத்தி ஐந்து முதல் இருநூற்று ஐந்து இடங்கள் வரையிலும், இந்த இரண்டு கூட்டணியிலும் சேராத கட்சிகள் முப்பத்தி ஐந்து முதல் அறுபத்தி ஐந்து இடங்கள் வரை கைப்பற்றும் என்று கருத்து கணிப்பில் தெரிய வந்துள்ளது. மண்டல வாரியாக எடுத்துக்கொண்டால் கிழக்கு மண்டலத்தில் மொத்தமுள்ள நூற்று ஐம்பத்தி மூன்று தொகுதிகளில் பாஜக தலைமையிலான கூட்டணி எண்பது முதல் தொன்னூறு தொகுதிகளையும் ஐஎன்டிஏஏ கூட்டணி ஐம்பது முதல் அறுபது தொகுதிகளையும் கைப்பற்றும் என்று தெரிய வந்துள்ளது. வடக்கு மண்டலத்தில் மொத்தமுள்ள நூற்று எண்பது தொகுதிகளில் பாஜக கூட்டணி நூற்று ஐம்பது முதல் நூற்று அறுபது தொகுதிகளையும் ஐஎன்டிஏஏ கூட்டணி இருபது முதல் முப்பது தொகுதிகளையும் கைப்பற்றும் என்று தெரிய வந்துள்ளது. மேற்கு மண்டலத்தில் மொத்தமுள்ள எழுபத்தி எட்டு தொகுதிகளில் பாஜக கூட்டணி நாற்பத்தி ஐந்து முதல் ஐம்பத்தி ஐந்து தொகுதிகளையும் ஐஎன்டிஏஏ கூட்டணி இருபத்தி ஐந்து முதல் முப்பத்தி ஐந்து தொகுதிகளையும் கைப்பற்றும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தெற்கு மண்டலத்தில் மொத்தமுள்ள நூற்று முப்பத்தி இரண்டு தொகுதிகளில் பாஜக கூட்டணி இருபது முதல் முப்பது தொகுதிகளையும் ஐஎன்டிஏஏ கூட்டணி எழுபது முதல் எண்பது தொகுதிகளையும் கைப்பற்றுவார்கள் என்று கருத்து கணிப்பில் தெரிய வந்துள்ளது. மற்ற மண்டலங்களில் பாஜக அதிக இடங்களை கைப்பற்றிய நிலையில் தெற்கு மண்டலத்தில் பாஜகவை காட்டிலும் congress, திமுக உள்ளிட்ட எதிர்க்கட்சிகளின் கூட்டணியே முன்னிலையில் இருப்பது குறிப்பிடத்தக்கது.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran Textiles.